சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் சி விஜயபாஸ்கரன் மாடு சின்ன கொம்பன் சின்ன கொம்பன்
மற்றும் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர்
Jallikattu நாயகன் புதுக்கோட்டை புகழ் டாக்டர் விஜயபாஸ்கரன்
ரொக்க பரிசு ரெண்டாயிரம் ரொக்க பரிசு வழங்கும் ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம். இளைய நாயகர் சேர்ந்தவர்களுக்கும் ரெண்டாயிரம் ரொக்க பணம்.
கட்டப்பட்டு நினைவு சார்பாக தேனி மாவட்டம் திருநங்கை ஐஸ்வர்யா என அன்பு தங்கச்சி மாடு.
புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி வழங்கும் சைக்கிள்.
மாடு தலைவர் பி ஆர் மாடு கேபிள் சைக்கிளா கேபிள் சைக்கிள் அங்க புள்ளி வழக்க கொம்பலா சந்திரமூசி டை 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 நூறுதா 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 சூப்பர் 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 ஆ ஆ சூப்பர் ஓசில ஓட்ட அட்டாங்கப்பா ரோலிங்க எடுத்து பிடிச்சா
கேபிள் பாதகம் வழங்கும் ஒரு சைக்கிள். முன்னாள் போக்குவரத்து அமைச்சர் விஜயபாஸ்கரன் சிறப்பு ரொக்க பணம்.
புரட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் ஒரு சைக்கிள். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனிசாமி எம்எல்ஏ அவர்கள். டை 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 நூறுதா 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 சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
Jallikattu பி ஆர் ராஜேந்திரன் அவர்கள் சிறப்பு ரொக்க பணம் மாட்டின் உரிமையாளரை பாராட்டி.
அப்படியே எடப்பாடி வழங்கும் ஒரு
பின்னாடி மாடு வருது, கீழே மாடு வருது.
சோழ
மாட்டோட ஒரு ஜாக்கிரதையா இருங்க, மாடு கீழே வந்து
சூப்பர் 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 சூப்பர். ஆ, என்ன ஒரு ஆட்டம்! ரோசாப்பு குலுங்குது, ரோசாப்பு குலுங்குது. திருச்சி மாவட்டம் சோழ ஆனந்த மாடம் கொக்கா மாடு வெட்டி விட்டது.
சேவை
எருமப்பட்டி விக்டோரியா கோ பூபதி
சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் சி விஜயபாஸ்கரன் மாடு சின்ன கொம்பன் சின்ன கொம்பன்
மற்றும் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர்
Jallikattu நாயகன் புதுக்கோட்டை புகழ் டாக்டர் விஜயபாஸ்கரன்
ரொக்க பரிசு ரெண்டாயிரம் ரொக்க பரிசு வழங்கும் ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம். இளைய நாயகர் சேர்ந்தவர்களுக்கும் ரெண்டாயிரம் ரொக்க பணம்.
கட்டப்பட்டு நினைவு சார்பாக தேனி மாவட்டம் திருநங்கை ஐஸ்வர்யா என அன்பு தங்கச்சி மாடு. டை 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 நூறுதா பரிசு
புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி வழங்கும் சைக்கிள்.
மாடு அஞ்சாமிகள்
எடப்பாடியார்
எடப்பாடி வழங்கும் ஒரு சைக்கிள்.
எடப்பாடியார் பழனிசாமி நாயகன் சோமனபுரம் ஆனந்தம்
சைக்கிள். திருச்சி மாவட்டம் சோழ ஆனந்த மாடு பரிசு புரட்சி தமிழர் எடப்பாடி வழங்கும் ஒரு சைக்கிள்.
சைக்கிள் சேர்ந்து.
ஆஹா, ஆனந்த மாடு சேர்ந்து ஒண்ணு. திருச்சி புகழ் Jallikattu நாயகன் சோமனம் ஆனந்த மாடு.
சிறப்பு
ரெண்டாயிரம்.
சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
இளையமலை நாகராஜன் சேர்ந்து
வழங்கும் ரொக்க பணம் ரெண்டாயிரம் வாங்கிக்கோங்க.
ராஜா ஒரு சைக்கிள் இங்க எடுத்துட்டு வாங்க.
மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சி விஜயபாஸ்கர் சார்பாக ஏகேசி குரூப்ஸ் சமண கொம்பன் மாடு கேபிபி
ஏறாதீங்க. ஆஹா,
விஜயபாஸ்கர் கொக்கா
கேபிபி பாஸ்கர் அவர்கள் சைக்கிள்.
சூப்பர் மாடு மாண்புமிகு அமைச்சர் மாடு மோடி கொடுத்தா
கேபிபி பாஸ்கர் அவர்கள் சைக்கிள்ங்க.
கபாலி கபாலி கபாலி
கபாலி.
திருச்சி மாடு சோழ ஆண்டு கபாலியா தொட்டப்பா தொட்டப்பா ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆள் ஒரு ஆளு சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாடு கண்ணன் கழனி மாடா. மதுரை மாடு கண்ணன் கழனி மாடு பரிசு சொல்லுங்கப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு மெத்த கட்டு. தமிழகத்தின் ஜல்லிக்கட்டின் பாதுகாவலர், ஜல்லிக்கட்டின் தந்தை தலைவர் பி ஆர் சரவணன்.
எடப்பாடியார் வழங்கும் ஒரு சைக்கிள்யா.
புரட்சி தமிழர் எடப்பாடியார் வழங்கும் ஒரு சைக்கிள்.
எடப்பாடி வழங்கும் ஒரு சைக்கிள் சேலம்
சூப்பரா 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 பிஆர் கொக்கா மாடு வெற்றி பெற்றது.
கொஞ்சம் கோச்சுக்கிறா போக மாடு அவுக்கல.
தயவு செஞ்சு வெளியே போங்க.
கொட்டப்பட்டு பழனிவேல் சார்பாக தமிழ்நாடு Jallikattu பேரவை திருச்சி மாவட்டம் நத்தமாடிப்பட்டி சோகாலி செல்வம் ஐயா சோகாலி செல்வம் V S Bhagavan
பகவான்
K P P Bhaskar வழங்கும் ஒரு சைக்கிள்யா. தொட்டுப்பா தொட்டுப்பா. ஏய் கையில கொடுப்பா கையில கொடுப்பா கையில கொடுப்பு. கொட்டப்பட்டு பழனிவேல் சார்பாக தமிழ்நாடு Jallikattu பேரவை திருச்சி மாவட்டம் நத்தமாடிப்பட்டி சோகாலி செல்வம் மாடு வி எஸ் பகவான். ஒரு நாள் இப்படி நட்டுவார்கள் நிக்குது. மர நட்டுவார்கள் பட்டுன்னு போட்டு பொட்டு தூக்கி எழுந்து போயிட்டே இருக்கும்.
பகவானா பகவான் போயா.
மாடு வெற்றி பெற்றது.
பகவானுக்கு ஒரு சைக்கிள். ஏ சைக்கிள்.
எடப்பாடியார் வழங்கும் ஒரு மெத்த காற்று.
கூடமலை சிங்கம் வேலு.
தொட்டுப்பா.
கூடமலை சிங்கம் வேலு.
அழகுடா.
கூட்ட பகவதி அம்மன் கோயில் காலை கூடமலை.
மாறுதல் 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 ஆறு ரிட்டன் ஆறு ரிட்டன்.
மாடு இருக்குது.
ஐயோ நட்டுவார்கள் வருது. கையில பண்ண கையில பண்ண.
ஏ, அது போன மாடு வந்து பிரிச்சு வாங்கிறேன். கூடமலை சிங்கம் வேலு மாடு வந்து பிரிச்சு வாங்கிங்க.
இந்த இங்க இங்க வாங்க.
வாங்கி வாங்கி. ஏ மாட்டு காட்ட மாட்டை ஓட்டுறேன்.
எடப்பாடியார் ஒரு மெத்தகத்து சந்தோஷம்.
ஏ நாட்டுக்காரனே மாட்டு ஓட்டு.
கைத பண்ண
ஏ மாடு நிறைய வந்து மாட்டு ஓட்டு.
அண்ணா, மஞ்சள் துண்டே ஒரு பொண்ணு கைத பொண்ண.
ஏ இங்க பாருங்க, மாட்டு ஓட்டுனேன், நிறைய மாடு ஓட்டுனேன். தயவு செஞ்சு மாட்டு ஓட்டுனேன்.
என்னப்பா பண்ற? முப்பத்தி ஏழு தங்க பிள்ளை போச்சு போச்சு. ஒரு மாட்டுக்கு நாலு பேருக்கு மேல வராதீங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
மாட்டுக்கு நாலு பேருக்கு மேல வந்தீங்கன்னா பரிசு இல்லைன்னு விழா கொடுத்து அறிவிக்கிறாங்கப்பா.
வேவா வேவா வேவா.
பொட்டிரெட்டிப்பட்டி கேஎன்எஸ் குரூப்.
கண்ணீர் பவுண்டரி நிலைமை எஸ்பி விஜய் மாடு
தள்ளி பேச மாட்டுக்கு பரிசு தர மாட்டேன். தள்ளி போடு,
தொழிலதிபர் அமெரிக்கா செல்வம் மெத்த
சைக்கிள்
தள்ளி போடு, பரிசு தர மாட்டோம்.
சைக்கிள்.
ஒரு சைக்கிள்
தள்ளி போயிரு, பரிசு தர மாட்டேன்.
தம்பி அப்படியே பின்னாடி தள்ளி போயிருங்க. பிடிச்சிக்க. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
தொழிலதிபர் அமெரிக்கா செல்வம் ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிளியா? ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள்
ஒரு ஆள் கட்டு,
அண்ணன் சொல்றாரு
கட்டுப்பா.
ஒரு ஆள் கட்டு.
முடிஞ்சா பிடிக்க சொல்ல. அண்ணன் சொல்றாரு முடிஞ்சா பிடிக்க சொல்ல. பிடிப்பா.
ஓசிலே ஓட்ட
அண்ணன் சொல்றாரு முடிஞ்சா பிடிக்க சொல்ல.
மாட்டுக்காரரே சொல்றாரியா?
அட்டன் பண்ணி பயப்படாத புடி, பயப்படாத புடி, புடி.
மாட்டுக்காரரே சொல்றாரு. ஒரு ஆள் பிடிக்க சொல்லு.
அட்டன் பண்ணி வந்து பாக்க அட்டன் பண்ணு.
ஆத்தி மாடு மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது.
நெருங்கு. அண்ணா அண்ணா என்ன பண்ற அண்ணா? அண்ணா விடுங்க விடுங்க.
சேலம் வீரபாண்டி கிழக்கு ஒன்றிய செயலாளர் வெங்கடேஷ் சார்பாக வளாகம்பட்டி வளாகம்பட்டி அதரிபாய் சக்தி
அண்ணா வேலை ஒரு மெத்த
மாடு வெட்டி விட்டது. வாங்கி போயிட்டாங்க. கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
கொடுத்தாச்சுப்பா.
வாடிப்பட்டி புகழ் மாயா நினைவாக.
மாடு ரிட்டர்னா. மாடு மாடு ரிட்டர்ன்.
ஐயோ, என் தங்கச்சி கோலோசு, என் தங்கச்சி கோலோசு, காப்பாத்துங்கடா.
வீர தமிழச்சி.
வீர தமிழச்சி.
மாடு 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 சரியா.
ஏன் மாடுடா சண்டை.
மாடு ரிட்டர்னா. மாடு மாடு ரிட்டர்ன்.
ஐயோ, என் தங்கச்சி கோலோசு, என் தங்கச்சி கோலோசு, காப்பாத்துங்கடா.
ஐயோ
போமா, கலெக்ஷன் பண்ணி போமா.
சைக்கிள் பா.
வீர வளையத்துல.
சைக்கிள் போக.